பிரான்மலை உமாமகேஸ்வரர் கோவில் தேவார பாடல் பெற்ற தலங்களில் பாண்டிய நாட்டு தலங்களில் ஒன்றாகும். சம்பந்தர் பாடல் பெற்ற இத்தலம் தமிழ்நாடு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டத்தில் திருப்பத்தூரிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் சிங்கம்புணரி என்ற ஊருக்கு அருகில் அமைந்துள்ளது. இங்குள்ள இறைவன் கொடுங்குன்றீஸ்வரர், இறைவி அமுதாம்பிகை. வரலாற்று புகழ் கொண்ட பிரான்மலை சங்க காலத்தில் வள்ளல் பாரி ஆட்சி செய்த பறம்பு நாட்டின் தலைமைப்பதியாக விளங்கியது. புலவர் பெருமான் கபிலர் வள்ளல் பாரியின் உள்ளம் கவர்ந்த உயர் பண்பாளர். அவர் பறம்பு மலையில் பாரியோடு உடனிருந்து பல காலம் வாழ்ந்ததால் பறம்பு மலை தமிழ்ப்பதியாகவும் சிறந்தது. அன்பால் தன்னை அர்ச்சிக்கும் எருக்க மலரையும் அரியதாக தனக்கு உரியதாக ஏற்றுக்கொண்ட பெருங்கருணை பேரருளாளன் எழுந்தருளியிருக்கும் மலை என்பதால் சிவமணம் கமழும் தெய்வ திருப்பதியாகவும் திகழ்ந்தது. இப்படி தலைமைப்பதியாகவும் தமிழ்ப்பதியாகவும் தெய்வ திருப்பதியாகவும் பெருமை பெற்ற பறம்பு மலை ஏழாம் நூற்றாண்டில் திருக்கொடுங்குன்றம் என்று அழைக்கப்பட்டிருப்பதை திருஞான சம்பந்தர் சுவாமிகளின் திருவாக்கால் அறிய முடிகிறது. திருஞான சம்பந்த பெருமான் சோழ நாட்டிலிருந்து பாண்டிய நாட்டின் தலைமையிடமான மதுரை மாநகருக்கு புறப்பட்டார். அப்போது அந்த நாட்டிற்குள் நுழைந்ததும் முதன் முதலாக திருக்கொடுங்குன்றத்தை பார்த்தார். அங்கே அருட்கருணை திருவானை வழிபட்டு பண் சுமந்த திருப்பதிகம் ஒன்றை திருஞான சம்பந்தர் அருளியுள்ளார். திருத்தலங்களில் மூவர் பாடிய தேவாரம் பெற்ற சிவத்தலங்கள் பெருமையும் அருமையும் கொண்ட பெரும் சிறப்புடையன. திருநாவுக்கரசர் கொடுங்குன்றம் கான் கொல்லை ஏற்றினான் கான் என திருவாரூர் திருத்தாண்டகத்தில் இத்திருத்தலத்தில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானை சிந்தித்து வந்தனை செய்துள்ளார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கொடுக்கிலாதானை பாரியே கூறினும் கொடுப்பார் இல்லை என வள்ளல் பாரியை புகழ்வதன் மூலம் இத்திருத்தலத்தை நினைத்துள்ளார். மாணிக்க வாசகரோ கொடுங்குன்றின் நீள்குடுமி மேல் தேன் விரும்பும் முடவனைப் போல என பாடுவதன் மூலம் இத்தலத்தை எண்ணியுள்ளார். நால்வர் பெருமக்கள் திருவுள்ளங்களும் நினைத்து நெகிழ்ந்து மகிழ்ந்து போற்றிய திருத்தலம் திருக்கொடுங்குன்றம் ஆகும். இத்திருத்தலத்திற்கு பதினைந்தாம் நூற்றாண்டில் வழிபட வருகை புரிந்த அருணகிரிநாதருக்கு இங்கு எழுந்தருளியுள்ள முருகப்பெருமான் திருநடனம் செய்து காட்சி தந்தருளியதாக அருணகிரியாரின் திருவாக்கால் அறிய முடிகிறது. தமிழ் உலகில் வள்ளல் பாரியை நினைவில் கொண்டு பறம்பு மலை என்றும், சமய உலகில் எழுந்தருளியுள்ள பரம்பொருளை மனதிற்கொண்டு திருக்கொடுங்குன்றம் என்றும் பேசப்பட்ட திருத்தலம் ஆகும். இன்று பிரான்மலை என்று அழைக்கப்படுகிறது. இங்கு எழுந்தருளியுள்ள சிவபெருமானை திருக்கொடுங்குன்றநாதர் என்றே மக்கள் அழைத்து மகிழ்கின்றனர். இரண்டாயிரத்து ஐநூறு அடி உயரமுள்ள இந்த மலையை சங்க காலத்திலேயே ஈண்டு நின்றோர்க்கும் தோன்றும், சிறுவரை சென்று நின்றோர்க்கும் தோன்றும் என புகழ்ந்து புலவர் பெருமான் கபிலர் பாடியுள்ளார். இத்தலம் பாதாளம், பூமி, கைலாயம் ஆகிய முப்பெரும் பகுதிகளாக சித்தரித்து அமைக்கப்பெற்றுள்ளது. இந்த திருக்கோவில் மலையின் அடிவாரத்தை பாதாளமாகவும் அதற்கு மேல் உயரப்பகுதியை பூமியாகவும் அதன் மேல் உச்சி பகுதியை கைலாயமாகவும் கொண்டுள்ள ஆலய அமைப்பு வித்தியாசமானது ஆகும். இம்மூன்று பகுதி திருக்கோவில்களையும் உள்ளடக்கிக் கொண்டு மிக பெரிய திருச்சுற்று மதில் எழுப்பப்பட்டுள்ளது. அது சுந்தரபாண்டியன் திருமதில் என்று அழைக்கப்படுகின்றது. மலையின் மூன்று பகுதிகளில் உள்ள கோவில்களிலும் மண்டபங்களிலும் உள்ள மூன்று கல்வெட்டுகளில் பாரீஸ்வரம் என்ற பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாரீஸ்வரம் என்ற பெயர் பனிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் நூற்றாண்டில் ஆட்சி செய்த பாண்டிய மன்னர்களின் கல்வெட்டுக்களில்தான் இடம்பெற்றுள்ளது. மலையின் அடிவாரத்தில் தென்மேற்கு மூலையில் கிழக்கு நோக்கி தொடங்கும் பாதை தென்படும். ஆலயத்திற்கு செல்லும் இந்த வழியில் மேற்கு முகமாக கட்டப்பட்டுள்ள துரைராஜா மண்டபத்தை அடைந்ததும் வடக்கு பகுதி மதிலுக்கிடையே திருக்கோவிலின் பிரம்மாண்டமான பிரதான திருவாசல் உள்ளது. திருவாசலை கடந்ததும் திருக்கோவிலின் தெற்கு மதிலுக்கும் வடக்கு பகுதி மலையின் அடிவார பாறைக்கும் இடையே கல்தளம் கொண்ட பாதையின் கிழக்கு கோடியில் மது புஷ்கரணி தீர்த்தம் உள்ளது. இது தேனாடி தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகின்றது. இதில் தீர்த்தமாடி கொடுங்குன்றநாதரை தரிசித்தால் வாய்க்காத மகப்பேறு வாய்க்கும் என்பதும், தீராத நோய்கள் உடனடியாக அகலும் என்பதும், செல்வமும் செல்வாக்கும் சேர்ந்து வரும் என்பதும் ஐதீகம். முகமண்டபத்தில் நந்தி கம்பீரமாக காட்சி தருகிறது. மகா மண்டபத்துக்குள் சன்னதிக்கு நேராக மேற்கே நந்தி, பலிபீடம், சூரிய பிரபை ஆகியவை உள்ளன. திருக்கொடுங்குன்றநாதரின் பிம்பம் சூரிய பிரபையில் தெரியுமாறு அமைக்கப்பட்டுள்ளது. பூமி தளத்தில் இருந்து மேல்நோக்கி அமைக்கப்பெற்ற படிக்கட்டுகளில் வடக்கு முகமாக ஏறியவுடன் மேற்கே லட்சுமி மண்டபமும் கிழக்கே மங்கைபாகர் ஆறு கால் மண்டபமும் உள்ளன. மங்கைபாகர் சுவாமியின் மங்கள திருக்கோலத்தை கண்டு மகிழ வருகை தந்த தேவர்கள் கூடி அமர்ந்திருந்த இடமாக தேவசபா மண்டபம் கருதப்படுகிறது. முகமண்டபத்திற்கு மேற்கே குடவரை கருவறை இருக்கின்றது. இந்த கருவறை பாறையை குடைந்து நீண்ட சதுர வடிவில் தூண்களே இல்லாது அமைக்கப்பட்டுள்ளது. குடவரையை செதுக்கும் போது பாறையிலேயே செதுக்கி உருவாக்கிய திருமேனிகளாக அம்மையும் அப்பனும் திருமண திருக்கோலத்தில் எழுந்தருளியுள்ளனர்.